வணக்கம் நேர்களே, சான்றோர் நேர்காணல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரம் நாம் திரு.கராத்தே ராஜா வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரையின் பிரபலமான நடிகரை சந்தித்தோம். இந்த முறையும் அவருடன் அதே நிகழ்ச்சியில் தொடராக பார்க்கவிருக்கிறோம். உங்கள் அனைவரின் சார்பில் அவரை மனமாற வரவேற்கின்றேன். வணக்கம் பிரதர், ஓம் சாந்தி.
வணக்கம் சிஸ்டர், ஓம் சாந்தி.
நீங்க முதல் முறையா இங்க மவுண்ட் அபு வந்திருக்கீங்க. இந்த உங்களுடைய அனுபவம் என்ன? இங்க வந்துட்டு இந்த அனுபவத்தை நீங்க உலகத்துக்கு எப்படி சொல்ல போறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் பாபா சென்டர் போயிட்டு பாபாவோட அறிமுகம் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். வகுப்பு கிளாஸ் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து பாண்டிச்சேரி சென்டர்லேருந்து கவிதா சிஸ்டர் வந்து நிறைய பேர் அங்கே மதுபன் போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, டீட்டெயில் தெரியாது.
ம் ம் ம்
அப்போ சொன்னாங்க ராஜஸ்தானில் இருக்குது, இந்த மாதிரி பாபா சென்டர் அங்கே தான் போகிறாங்கன்னு. அப்போ நான் கேட்டேன், சிஸ்டர் நானும் போகலாம்ல சிஸ்டர், நானும் போயிட்டு வரேன்னு.
ம்
அப்போ டிக்கெட்டுக்கெலாம் அவங்க கேஷ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இல்லை பிரதர், அது வந்து ஒரு 9 மாதம், அது ஒரு வருஷம், அது ஒரு டைம் சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் போகணும், ஒரு ரூல்ஸ் இருக்குது, நீங்கள் தொடர்ந்து கிளாஸ் வந்துட்டு இருங்க, நாங்களே உங்களை அனுப்பி வைப்போம்னு தான் சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு அந்த குழந்தைங்க கோச்சிக்கிற மாதிரி ஒரு வருத்தம் வந்துருச்சு எனக்கு மனசுக்குள்ளே.
ஆ.
உண்மையாகவே எனக்கு இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியம், பாபா வந்து கரெக்டாக தான் வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. சரிங்க சிஸ்டர்ன்ட்டேன். இது வந்து 4 வருஷம் ஆகுது பாபாவோட அறிமுகம் கிடச்சி, பாபாவோட ஞானம் கிடச்சி.
ஆ.
இடையிடையில என்னால் தொடர்ந்து போக முடியாத சூழலும் எனக்கு ஆயிருக்கு. நிறைய நிறைய சூழல்லாம் தாண்டி இருக்கேன் நான். ஏன்னா நான் இருக்கிற சினிமா துறையில் நான் ஒவ்வொரு இடங்கள்ல இருக்க முடியாது. இருந்தாலும் எந்த இடங்கள் ஷூட்டிங் போனாலும் முடிஞ்ச அளவுக்கு அங்கே உள்ள சென்டர் தேடி போயிட்டு நான் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
அப்பப்போ நான் சிஸ்டர்கிட்ட கரெக்டாக சொல்லிடுவேன், இந்த ஊருக்கு போன சிஸ்டர் இங்கே கிளாஸ் போனேங்கிறத நான் ஃபாலோ பண்ணிவிடுவேன் கரெக்டாக.
ம் ம் ம்
அப்புறம் இது மாதிரி இருந்துட்டு இருந்தேன். எனக்கு பாபா பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு இருந்தது. இன்னொன்று தூரம், ராஜஸ்தானில் இருக்காங்க, ஆனால் போகணுங்கிறது மட்டும் எனக்கு இருந்துட்டு இருந்தது. இது இடையில விடுபட்டுச்சு, இடையில நினச்சேன், இப்படியே இருந்துட்டு இருந்து.
ம்
இப்போது சமீபத்தில் ஒரு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு நான் ஷூட்டிங் வந்தேன் ஒரு படத்துக்கு.
ம்
அப்போ வந்தோடனே அங்கே சென்டர் எங்கே இருக்குன்னு கேட்டு தேடி ஒரு சென்டர் போயிட்டு அப்புறம் இன்னொரு சென்டர் காலையில் வந்துட்டேன். இப்போ சீனியர் பிரதர் வந்து கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அப்போது ஹிந்திலேயே அவங்க கிளாஸ் எடுக்கும்போது ராஜஸ்தான் பற்றி பாபா ஒரு வானிலை வந்து சொல்கிறாங்க, ராஜஸ்தானுங்கிற வார்த்தையும் வேறு ஏதோ ஒரு மீனிங் சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்போ நான் கிளாஸில் இருக்கும்போதே அவங்க ஹிந்தியில் படிக்கிறாங்க.
ம்
ஹிந்தியில் படிக்கும்போது எனக்கு ஹிந்தி அவ்வளோதான் புரியலைங்கிறதால மேலோட்டமாக கேட்பேன். அதுக்கு தமிழில் சொல்லும்போது மட்டும் கவனமாக கேட்டுருவேன்.
ம்
ராஜஸ்தானுக்கு வந்து அலர்ட் ஆகிட்டேன். ஹிந்தியில் அவங்க சொல்லும்போதே ராஜஸ்தான், ஆமாம் இல்லை பாபா பார்க்கணும்னு சொல்லல, சரி சீக்கிரம் பார்க்கணுங்கிற அந்த எண்ணம் டக்குன்னு எனக்கு உதிச்சுது.
ம் ஆ.
அது ரொம்ப இப்போ நினைச்சாலும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அந்த எண்ணம்.
ஆமா, தொடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, பாபா டச் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ராஜஸ்தான் ஒன்று எனக்கு பாபா ஞாபகம் இல்லை, நம்ம பாபா பார்க்கணும்னு சொல்லிட்டே இருக்கோம், போகவே இல்லையேங்கிற அந்த இது வந்தது. அப்போ கிளாஸ் முடிஞ்சிச்சு, நான் வந்துட்டேன். அப்போ அதுக்கு முன்னாடி ஷூட்டிங் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, தெலுங்குலேயும் தமிழ்லையும் ஒரு படம். கேசி பொகாடியான்னு ஒரு பெரிய ப்ரொடியூசர், ஹைதராபாத்தில் ஒரு ஷூட் போயிட்டேன்.
ம்
அந்த ஷூட்டுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வாரத்தில் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்குதா சொல்கிறேன்னு இருக்காங்க. எங்கே சார் ஷூட்டிங் கேட்டுருக்காங்க, ஹைதராபாத் தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
சரின்னு அப்புறம் ஒரு 2-3 நாள் சென்று மறுபடியும் கோபிச்செட்டிப்பாளையம் ஷூட்டிங் வந்திருக்கேன். பாபா சென்டர் எங்கே சொன்னாங்களோ அதே ஊரில் அதே மண்ணில் நான் இருக்கும்போது கால் வருது.
ம். ஓகே. ம். ம்.
அவர் ப்ரொடியூசர் சார் கால் பண்ணுறாங்க. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. ராஜா சார் 9ஆம் தேதி இல்லை 10ஆம் தேதி உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கும், ஷூட்டிங் வந்து ராஜஸ்தானில் வச்சுருக்கோன்னாரு.
ம்.
இப்போ நினச்சா கூட எனக்கு அது பயங்கர சிலிர்ப்பாக இருக்கும்.
உடம்பு புல்லரிக்கிற மாதிரி இருக்கு.
எனக்கு பாபா வந்து ரொம்ப சூட்சமமாக நமக்கு வந்து அந்த ஒரு இதை எனக்கு ஒன்றுமே புரியல.
கூட்டிட்டு வந்திருக்காரு.
கரெக்டாக ஈவினிங் நேரம் சார் எந்த நான் அப்போது டவுட் வேறு எனக்கு, நம்ம ஒருவேளை மன பிரம்மையில கேட்குறோமோங்கிற ஒரு ஃபீல்.
ம். ம்.
சார் எந்த ஊர் சார் அப்படின்னு வரைக்கும் கேட்குறேன். ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் தெரியுமா, ஜெய்ப்பூர் தெரியுமான்னாரு.
ம்.
சார் தெரியும் சார். என்ன ஜெய்ப்பூரில் தான் ஷூட்டிங் உங்களுக்கு ராஜஸ்தான் ஸ்டேட்டில் அப்படின்னாரு.
அப்படிங்க.
சரிங்க சார்ன்ட்டேன். இப்போ ஃப்ளைட் போட்டிருக்கோம், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்ட்டாங்க. அப்போ அங்கே கோபிச்செட்டிப்பாளையம் வந்து அங்கே சிஸ்டர் இல்லாமல் அப்புறம் சொன்னேன் நான், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த தேதி அவங்க சொல்ல 10ஆம் தேதிக்கு மேலேன்னாங்க. உடனே நான் பாண்டிச்சேரி போனோடனே நேராக சென்டர் போனேன். பாண்டிச்சேரி சென்டர் போயிட்டு கவிதா சிஸ்டர் சொன்னேன், இந்த மாதிரி வந்து 10ஆம் தேதிக்கு மேலே எனக்கு ஷூட்டிங் வந்து ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் சொல்லியிருக்காங்க சிஸ்டர், நான் பாபாவை போய் பார்க்கணும், நான் போயிட்டு வரட்டுமா சிஸ்டர்னு கேட்டேன்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் நான் அமைதியாக பார்த்தாங்க. அவங்களுக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா கிளாஸ் நான் போனேன்னு சொன்னேன்.
பாபாவே கூப்பிடுறாரு. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலையோட தன்னுடைய தொழில் சார்ந்த விஷயமா நான் கேட்குறேன்.
ம். ம்.
இப்போ என்ன தேதி போகிறீங்க பிரதர்ன்னு கேட்டாங்க. எனக்கு கரெக்டாக தேதி தெரியல சிஸ்டர்னா. இல்லை நீங்கள் கரெக்டாக தேதி சொன்னால் தானே நாங்கள் மென்ஷன் பண்ணுமேன்னாங்க.
ம்.
இல்லை சிஸ்டர் எனக்கு 10ஆம் தேதியிலன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் 15ஆம் தேதி அந்த மாதிரி எனக்கு கொடுத்தா கூட நான் போயிடுவேன்.
ம்.
எங்களுக்கு அங்கே ஜெய்ப்பூர்லேருந்து தூரமாச்சே, நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க எப்படின்னு எனக்கு கேட்டாங்க.
ம். ம்.
பிரதர் ஆனந்த் பிரதர் இருந்தாங்க, அவங்களுக்கு 2 பேர் கேட்டாங்க. சிஸ்டர் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நான் ஷூட்டிங் வேலை முடிச்சாச்சுன்னா அவங்களை கூட்டு கொண்டு போய் காட்டுங்கன்னு சொல்லிவிடுவேன்.
ம்.
எவ்வளோ ரிஸ்க் இருந்தாலும் நான் போயிட்டு வந்துடுறேன் சிஸ்டர், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
நீங்கள் எனக்கு லெட்டர் மட்டும் கொடுத்துருங்க, லெட்டர் கொடுத்தீங்கன்னா தானே அப்புறம் என்ன அனுப்புவாங்கன்னு.
ம். ம். ஆ.
சரி அப்படியான்னு ரொம்ப கான்ஃபிடண்டாக நான் கேட்டதை நம்பி தான் அவங்க கொடுத்தாங்க, லெட்டர் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
லெட்ரு வாங்கிட்டேன் சிஸ்டர். உண்மையிலேயே லெட்ரு வாங்கிட்டு ஒரு பயம் எனக்கு வந்துச்சு.
ம்.
லெட்ரு வாங்கிட்டு என்னண்டா வந்து பாபா சொன்ன பாபா கிட்ட வந்து நின்றுட்டு அமைதியாக, பாபா எனக்கு இதில் வந்து நான் இதில் இந்த விஷயத்தில் தோத்துடக்கூடாது, ஏன்னா எனக்கு கரெக்டான டேட் தெரியல, கரெக்டாக எப்போ போகிறேன்னு தெரியல.
ம்.
திடீர்னு வந்து ஜெய்ப்பூரில் ஷூட்டிங் இல்லை, எனக்கு வந்து ஹைதராபாத்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு மறுபடியும் எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடும்.
ம்.
திரும்ப இவங்க கொடுத்த லெட்டர் இவங்ககிட்டே கொண்டாந்து கொடுத்துட்டேன்னா திரும்ப அவங்ககிட்ட எனக்கு ரெஸ்பான்ஸ் கம்மியாயிடும்.
ம். ம்.
எனக்கு வந்து அந்த ரெஸ்பான்ஸ் கம்மியாக ஆகக்கூடாது, எனக்கு அவர் சொன்ன இது கரெக்டாக நடக்கணும், எதுவும் மாற்றம் ஆகிடக்கூடாது ஷூட்டிங்கில், நான் அவங்கள பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடம் பாபா பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் சிஸ்டர் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ம். ம்.
கொஞ்ச நேரம் லெட்டரை வச்சுட்டு கரெக்டாக அப்படியே நெஞ்சில் அணைச்சிட்டு வெளில வந்துட்டேன்.
ம்.
வந்து வீட்டில் வச்சு கரெக்டாக இருந்துட்டு டிக்கெட் போட்டாங்க. இப்போது ஜெய்ப்பூர் வந்துட்டேன் நான்.
ம்.
வந்ததுக்கப்புறம் ஷூட்டிங் வேலையை அதில் கவனமாக இருந்துட்டு இருந்தேன்.
ம்.
அதில் கவனமாக இருந்தும் கூட எனக்கு அங்கேருந்து அன்னைக்கு ஈவினிங் வந்துட்டேன், மத்தியானம் வந்துட்டேன். 3 மணிக்கு ஜெய்ப்பூர் வந்து இறங்கினேன். ஹோட்டல் ராஜஸ்தான் அந்த ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டிருந்தாங்க. ஹோட்டல் போயிட்டு 1 hour உள்ள நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உடனே நான் நெட்டு எடுத்து நம்ம பிரம்மகுமாரிஸ் பேர் போட்டு இங்கே ஜெய்ப்பூரில் எங்கே சென்டருக்குன்னு தான் போட்டு கண்டுபிடிச்சேன். இது நான் ரெஸ்ட்டு கூட எடுக்கலை, எடுத்தேன். அப்புறம் 2-3 பேர்கிட்ட கேட்டேன், கரெக்டாக சொல்ல. அப்புறம் அந்த ஹோட்டலில் உள்ளவங்களாம் கேட்டோன்னா சொல்லிட்டாங்க, இங்கே பக்கத்தில் கமல் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது கிளாஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
ம். சொல்லிட்டாங்க. ம்ஹ்ம்.
இருந்து ஒரு 1 hour rest எடுத்தேன். சாயந்தரம் ஏச்சு பேக் எடுத்துக்கிட்டு நடந்தே போனேன். நான் 4 கிலோமீட்டர் இருந்தது.
ம்ஹ்ம். ஓகே.
நான் ஜெய்ப்பூர்லாம் ரசித்து பார்த்துட்டே போகிறேன். தான் ரயில்வே ஸ்டேஷன் வழியாக தான் இடம் இருந்துச்சு.
ஆஹா.
நேராக போனால் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். போனால் சிஸ்டர் தான் இருந்தாங்க.
ஆ.
நான் போன உடனே உள்ளே நான் கிளாஸ் பொறுமையாக தான் போனேன். உள்ளே போனால் ஃபஸ்ட்டு அப்புறம் கை காட்டினாங்க, அங்கே வந்து உட்கார சொன்னாங்க.
ம்.
நான் வெளில வந்துட்டேன்.
ம்.
வந்தோடனே அவங்க கேட்டாங்க, ஹிந்திலே கேட்டாங்க, எனக்கு தெரியல.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி பாண்டிச்சேரி சென்ட்ரல்லேருந்து வரேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, கவிதா சிஸ்டரோட அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த ஷூட்டிங் வந்திருக்குன்னு சொன்னோன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கிலீஷில் சொன்னோன்னா புரிஞ்சுட்டாங்க.
ம்ஹ்ம்.
புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு தாதி இருந்தாங்க, அவங்க வந்து மாதாஜி, அவங்ககிட்ட வந்து அறிமுகம் கொடுத்தாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு முத நாளே எனக்கு பாபாவோட டச் ஜெய்ப்பூரில் எனக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டேன்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ நம்ம கன்ஃபார்மாக, ஏன்னா ப்ரொடியூசரை சொன்னால் அனுப்புகிறாரா இல்லையான்னு தெரியாது.
<laughs> தெரியல.
இப்போ நம்ம சென்டர் கான்டாக்ட் கிடச்சிச்சு.
ஆஹஹ.
இப்போது கண்டிப்பாக எதாக இருந்தாலும் இவங்க ஹெல்ப் பண்ணி அனுப்பிச்சி வச்சிருவாங்கங்கிறது அந்த கான்டாக்ட் எனக்கு வந்துருச்சு.
ஆஹஹ. அனுப்பிச்சுருவாங்க. ஆஹா.
தைரியமாக வந்துட்டு அடுத்த நாள் தான் ஷூட்டிங். ஒரு 3 நாள் போயிட்டு இருந்து ஷூட்டிங்கில் இருக்கும்போது எல்லாமே பாபாவை நினச்சிட்டே தான் இருப்பேன்.
ம்ஹ்ம்.
எப்போவுமே நினைப்பேன். சில நேரங்கள் மறந்துடக்கூடிய சூழல் வந்துடும். நம்ம மறந்தாலும் பாபா விட மாட்டாங்க, ஞாபகம் பண்ணி விட்டுருவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய வந்தது. அப்புறம் அந்த ஷூட் முடியும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் தான் ஒரு சீன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஹீரோ வந்து ஷூட் பண்ணுற மாதிரி. நான் வந்து முழுக்க வந்து நான் அவங்க எல்லாம் நடிச்சிட்டு இருப்பாங்க, எங்கேயோ ரவுண்ட்ஸ் இருப்பாங்க. நான் வந்து பாபா நினச்சி சைலண்டாக ஒரு இடத்துல உட்காந்துருப்பேன், அமைதியாக பார்த்துட்டு இருப்பேன்.
ம்ஹ்ம்.
இப்போ நான் ஒன்றும் அவங்ககிட்ட கேட்க முடியாது, எனக்கு நிறைய பண்ணுங்க, நான் நிறைய செய்யணும்னா சொல்ல முடியாது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
நான் பாபாட்ட ஒப்படைச்சிருவேன். நான் ஒப்படைச்சிட்டு பாபா எனக்கு என்ன கொடுக்குறீங்கன்னா நான் செய்கிறேன் அப்படின்னு அமைதியாக உட்காந்தேன். அப்படியே அடுத்த நாள் ஒரு சூழல் மாறிச்சு. அவர் வந்து ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னு அவர் கிளம்பிட்டார் ஊருக்கு.
ம்ஹ்ம்.
இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தாங்க. உடனே நான் இந்த பக்கம் விழுந்த சீனு, நீங்கள் இந்த பக்கம் தானே விழுந்தீங்க, ஓகேங்க வாங்க, நீங்கள் அங்கே விழுந்து அந்த கன்னை எடுங்கிற மாதிரி சீன் அப்படியே சேஞ்ச் ஆச்சு.
உங்களுடைய
எவ்வளோ அழகாக வந்து அந்த ஒரு மாற்றத்தை பாபா எனக்கு கொடுத்துட்டாங்க.
அந்த பாத்திரத்தோட முக்கியத்துவம் இன்னும் அதிகமாயிடுச்சு.
ஆமாம்.
Very good.
அப்புறம் கிளாஸில் வந்து சொல்லுவாங்க, கவிதா சிஸ்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு பரவாயில்ல பிரதர், உங்களுக்கு வந்து 2 இடத்துல நீங்கள் நடிக்கிறீங்க அது சொல்லுவாங்க.
வாழ்க்கைன்ற நாடகத்திலையும்.
இந்த வாழ்க்கையிலேயே நடிச்சிட்டு இருக்கோம், இதை தாண்டி நீங்கள் அதுக்குள்ளேயும் ஒரு ட்ராமா நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல பாபா உங்க மேலே அதிக பாசம் வைப்பாங்க, ஏன்னா நீங்கள் நடிகராக வேறு இருக்கீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்ஹ்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அது உண்மையாகவே நான் நல்லா உணர்ந்தேன். அந்த மாதிரி அந்த ஒரு காட்சி மாறி வேற ஒரு நல்ல ஒரு சீன், பெரிய சீனாக கடைசியில் எனக்கும் ஹீரோவுக்கும் தான் பிரச்சனை வருங்கிற மாதிரி அந்த சீனை எடுத்து முடிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஷூட்டிங் இல்லைன்ட்டாங்க. ஷூட்டிங் இல்லைன்னு சொன்னா நான் ப்ரொடியூசர் சொன்னேன், இந்த மாதிரி போகணும் சார் சொன்னேன்.
ம்ஹ்ம்.
சரி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிடுங்க நாங்கள்.
ம்ஹ்ம்.
ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. பண்ணதுக்கு அப்புறம் திடீர்னு ஷூட்டிங் இருக்குன்னாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்.
மறுபடியும் எனக்கு பயமாகுது, அப்பா கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, மறுபடியும் கேன்சல்னா மறுபடியும் சோதனை சோதிக்கிறீங்களா ஒரு மாதிரி பயம் உள்ளுக்குள்ள வந்துச்சு.
<laughs>
இருந்தாலும் தைரியமாக இருந்தேன், இல்லை எப்படியா இருந்தாலும் பார்க்காம ஊருக்கு போகிறது இல்லை, என்ன வேணாலும் நடக்கணும்னு விட்டேன்.
ம். நல்லதுதான்.
அதோட வந்து ஒரு 40 கிலோமீட்டர் ஆக்ரா ரோடு கிட்ட ஒரு ஷூட்டிங் எடுத்தாங்க.
ம்.
போய் மேக்கப் போட்டு ஒரு ஃபைட் சீன் மாதிரி. அதை முடிச்ச உடனே ப்ரொடியூசர் சார் சொன்னார், உங்களுக்கு ஷூட் முடிஞ்சிச்சு, நீங்கள் எப்போ போகணும் என்னன்னு அவரே கேட்டார்.
ம்.
ஏன்னா அவர் நிறைய கோபமாக இருந்தார் மற்றவங்க எல்லார் மேலேயும்.
ம்.
நம்ம என்ன நம்ம பாபா கிட்ட இருக்கோம், பாபாவோட அந்த ஒரு அந்த அன்பு வெளிப்பாடு நிச்சயமா அவரால் உணர முடிஞ்சிருக்கும் நிச்சயமா.
ம், ம், ம். கண்டிப்பா. ம், ம்.
அதோட ரிப்ளை தான் அவர்கிட்ட இருந்து.
தாக்கம் இருக்கும்.
நம்ம எந்த இடைஞ்சலும் அவர் பண்ணதில்லை. வரவங்க எல்லாரும் ஹோட்டல் அது வேணும், வேற மாதிரி வேணும், சௌரியம் வேணும்னு கேட்டாங்க.
ம், ம். ம்.
நான் எதுவுமே கேட்டுக்கல.
ம், ம்.
அமைதியாக இருக்கிறதுக்கு அவர் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பாராட்டினார். நீ வெரி குட் ஆர்டிஸ்ட் சார், நீங்கள் வெரி குட் ஆக்டர் நீங்கள், இல்லை எனக்கு ரொம்ப உங்களை பிடிச்சிருக்கு பாரு.
ம். ம்.
ஹிந்தி தான் அவர், தெலுங்குங்கிறதால ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை, நீங்கள் எப்போ போகணும் அவரே தான் கேட்டார் சிஸ்டர்.
ம். ம், ம். அவரே கேட்டாரு.
இது வந்து எல்லார்ட்டையும் சொன்னால் எல்லாராலும் நம்ப முடியாது, எனக்குள்ள மட்டுமே நடந்த ஒரு உணர்வு தான் இதுக்கப்புறம் கேட்டார்.
ம். ம், ம்.
இல்லை சார் பரவாயில்ல சார், நாளைக்கு நாள் போகிறேன். இல்லை இல்லை உங்களுக்கு நான் டிக்கெட் போட சொல்கிறேன்னாரு. நான் பஸ்ஸில் போகிறேன் சார். இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு, நான் சொல்கிறேன் டிக்கெட் போகிறேன்னு சொல்லிட்டு அவரே டிக்கெட் போட்டு நான் காரில் ஏறுற வரைக்கும் வந்து என்னை அனுப்பி வச்சுட்டு போனார்.
ம், ம். பாருங்க எந்த அளவுக்கு பாபா உங்களை அவர் மடியில வச்சுக்கிறதுக்காக கூட்டி வச்சிருக்காரு.
பொகாடி அவங்க பேர் கேசி பொகாடின்னு. இங்கே வந்துட்டு நான் இங்கே உள்ள பிரதர் ஜெயக்குமார் பிரதர் அவங்கள்ட்ட கூட பேச சொன்னான். அவங்க இப்போ கூட சொன்னாங்க, நான் 20 வருஷமாக என்னை ஞானத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் வரல, கண்டிப்பாக வந்து நான் நம்ம ப்ரோக்ராமுக்கு நான் வந்து அவசியம் வரேன் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க.
ம்.
நிச்சயமாக இந்த இடத்துல இந்த நேரத்தில் உங்களை நான் சொல்கிறேன், இதே சபையில் நிச்சயமாக அந்த பொகாடியா சார் வந்து கண்டிப்பாக வந்து அவர் வரத்துக்கான அத்தனை இதுவும் பாபா செய்யணும்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கேன்.
அற்புதமான விஷயமா இருக்கு. ஓகே.
அதோட நான் இங்கே வந்துட்டேன். வந்தோடனே அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி சென்டர்லேருந்து வந்து பாரி பிரதர் சொல்லியிருந்தாங்க, அவங்கள வந்து நான் ஃபாலோ பண்ணேன்.
ம்.
இதுக்கு இடையில வந்து இன்னும் கொஞ்சம் நான் யோசிச்சு பயந்துட்டு அவங்க போய் 4 மொழி தெரியாமல் கஷ்டமாக இருக்குமோன்னு ஒரு ஃபீலு.
ம், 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 ம்.
இதுக்கு இடையில நான் திருப்பூர் சென்டர்லேருந்து செந்தின்னு ஒரு பிரதர், ஏன்னா அவங்களாம் சொல்லணும், சொல்லாமல் விட்டுறக்கூடாது இல்லையா, ரொம்ப அவங்களால தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன்.
<laughs>
செந்தில் பிரதர்கிட்ட சொன்னால் அவங்க என்ன செஞ்சாங்க, கார்த்திக்னு ஒரு பிரதர் நம்பர் கொடுத்தாங்க, சேதுன்னு ஒரு பிரதர் நம்பர் கொடுத்தாங்க.
ம்.
அவங்களுக்கு பண்ணோன்னா கார்த்திக் பிரதர் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தப்போ அவரே வந்து தான் என்னை உள்ளே கூப்பிட்டு வந்தார்.
ம்.
வந்த உடனே ஒரு பெரிய அனுபவம் என்னன்னா, இப்போதான் வரேன், அவங்க என்ன சொன்னாங்கன்னா அபு ரோடுன்னு கேளுங்க, ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும், நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போகலான்னு தான் சொன்னாங்க. நான் பஸ்ஸில் சொல்லிகிட்டே வந்தேன், நான் பிரம்மகுமாரி இறங்கணும், அங்கே இறங்கணும் சொல்லிக்கிட்டே ஏஞ்சி உட்காந்து தூங்காமல் வந்துகிட்டே இருந்தேன்.
ம், ம், ம்.
கரெக்டாக வந்தேன்னா வந்து நிற்கும், மழை பெஞ்சு இறங்கிட்டேன்.
ம்.
இறங்கி நேராக கடைக்கு ஏற்ற மாதிரி 2வது கேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நின்றுட்டேன்.
ம், ம், ம்.
நின்று உடனே நான் உள்ள பாபா என்னை கூப்பிடல பாருங்க, நிற்க வச்சு எனக்கு அவங்க தன்னுடைய ஃபுல் ரிசீவ் எனக்கு கொடுக்குறாங்க. நான் எப்போவுமே ஒரு இடத்துக்கு போனால் கொஞ்சம் டைம் எடுப்பேன், அந்த இடத்தோட சூழலாக எனக்குள்ள அலைவரிசையில் கொண்டு வந்துடுவேன்.
ஆ. ம்ஹ்ம். சரி.
அப்படி அதே அனுபவங்கள் எனக்கு உடனே உள்ளே வரல, மழை பெஞ்சிட்டு, மழை பெய்யலாம் நான் உள்ளே வந்திருப்பேன்.
ஆ. ஆ.
சடனாக ஒரு மின்னல், எனக்கு பாபாவை தான் பார்த்தேன் நேரில். என்னால் இது சொல்ல முடியல, எனக்கு அந்த ஒளியை தாங்க முடியாமல் நான் திரும்பினேன். திரும்பி மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் பிரதர் வந்துட்டார், வண்டி எடுத்துட்டு வந்தார் பொலிரோவில். நான் இறங்கி காரில் உட்காரத்துக்குள்ள என்னை ஃபுல்லாக நினச்சி தான் பாபா உள்ளே கூப்பிட்டாரு. இது எல்லாமே எனக்கு நான் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம எப்படி முத முதல்ல இந்த பாபாவோட இடத்துல வரோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம், ம். ம், ம்.
4 வருஷமா நம்ம வந்து கேட்டிருக்கோம், 4 வருஷத்துல வர முடியல. அதுக்கப்புறம் என்னுடைய தொழில் ரீதியாக எனக்கு அவங்க ஃப்ளைட் போட்டு எனக்கு ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் எனக்கு ஒரு கூப்பிட்றாங்கன்னா அப்போ பாபா தானே செய்கிறாங்க, வேற ஏதாவது செய்ய முடியும்.
ம், ம். அவங்களே கூட்டிட்டு வந்து. கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னை உள்ள அழகாக கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து எனக்கு அகாமடேஷனாக எனக்கு பண்ணி கொடுத்தாங்க.
ஆ.
அப்புறம் வரும்போது கார்த்திக் பிரதர் வந்து தான் ஜெயக்குமார் பிரதர்கிட்ட வந்து எனக்கு அறிமுகம் கொடுத்தாங்க.
சொல்லுவாங்க, இந்த அதிகமான தாகமா இருக்கிறவனுக்கு தான் அந்த தண்ணியோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பாக.
அப்போ உங்களோட தேடல், அந்த பாபாவை வந்து பார்க்கணும் அப்படின்றது, அது எல்லாமே ரொம்ப அற்புதமா உங்களை எந்த செலவும் இல்லாம எந்த சிரமமும் இல்லாம அவரே கூட்டு வந்திருந்ததை நீங்க நல்லா உணர்ந்திருக்கீங்க.
ம் ம் ஆமாம். இங்கே உள்ளே வந்த உடனே இன்னொரு பெரிய அனுபவம் என்னன்னீங்கன்னா, நேராக எனக்கு ஸ்டுடியோவை நான் ஒரு அறிமுகம்.
ஓகே.
நான் என்ன தொழிலில் இருக்கணும், பாபா நேராக நீ ஒன்றும் தவிக்க வேணாம் குழந்தை, இங்கே ஒன்றும் வெறுமையெல்லாம் நீ நினைக்க தேவையில்ல, போய் உன்னுடைய அந்த உனக்கு எது இன்ட்ரெஸ்ட்டு அந்த டச்சில் நிற்போன்னு சொல்லி எனக்கு கொண்டு வந்து ஒரு அறிமுகம்.
ம். யார் யார்கிட்ட என்ன விசேஷத்தன்மை இருக்கோ அதை வந்து பாபா உபயோகப்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம் அதோட இங்கே நம்ம சாந்திதானில் வந்து ஒரு நாள் எனக்கு அந்த அமிர்த வேலையில் ஏஞ்சி நான் யோகா பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம், மார்னிங் கிளாஸ் கேட்ட ஒரு மிகப்பெரிய பாக்கியம், ஃபுல்லாக எல்லா இடமும் சுற்றி பார்த்த ஒரு பாக்கியம்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் இன்றைக்கி வந்து மேலே பாபாவோட குடிலுக்கே நான் போகக்கூடிய ஒரு சூழல் எனக்கு.
ம். பாண்டபவன் போயிட்டு வந்தீங்க.
ஆமாம், போயிட்டு ஒரு பெரிய அனுபவம். அந்த அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பிரதர் வந்து ஒரு குமார் பிரதர் அறிமுகப்படுத்துறாங்க, குமார் பிரதர் கணேஷ் பிரதர் அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க எல்லாரும் என்னை கூப்பிட்டு இன்னொரு பிரதரும் கூட வந்தாங்க, மேலே அழைச்சிட்டு போயிருந்தாங்க.
ம் ம்
அதே மாதிரி போன நைட்டு தான் போயிருந்தோம். இப்போ நெருங்க நெருங்க பாபா நெருங்க நெருங்க எனக்கு அது ஒரு நல்ல ஒரு உணர்வு வந்து வெளிப்பாடு தெரிஞ்சுது. எனக்கு ஒரு சைலண்ட் எனக்குள்ள இப்போதான் அந்த சைலண்டோட உண்மையை வந்து என்னால் உணர முடிஞ்சுது.
ம் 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 ம்
இதுவும் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியுமா எனக்கு கேட்டால் தெரியாது. இது எனக்கு என்னால் மட்டுமே உணர முடிஞ்ச ஒரு விஷயம்.
ம் ம்.
ஒரு சைலண்ட். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் சென்று அதுக்கப்புறம் ரூம் போயிட்டு வந்தோம்.
உள்ளுக்குள்ள ஒரு ஒரு என்ன சொல்ற, இனம் புரியாத ஒரு அமைதி ஒன்று ஏற்படும்.
ஆமாம், வந்துட்டு முத முதல்ல இப்போ பாபாவோட குடிலுக்கு அழைச்சிட்டு போனாங்க.
அந்த ஒரு
அமைதியாக உள்ளே போனேன். இன்னமும் இப்போ அங்கே போனதுக்கு அப்புறமும் நமக்கு வந்து அந்த என்ன சொல்றது, அந்த ரிசர்ச் பண்ணோம் இல்லையா, அந்த இது என்ன கேள்வி கேட்கும் இல்லையா, அந்த கேள்வி வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சுது, ஓ இங்கே தான் இருந்தாங்களா.
ம்
அப்புறம் இன்னொரு இடத்துக்கு பாபா சென்டர் போனோம் அங்கே.
ம்
அப்புறம் பாபாவுடைய அமைதியாக இருக்கிற இடம் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க.
ம். Baba room, history hall,
ஆசிரியால் அங்கே போனோம். அதுக்கப்புறமா பாபா இருக்கிற இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க.
Shanti Stambh, Shanti Stambh.
மிகப்பெரிய ஒரு பாருங்க அது. அவங்க கூட எல்லாமே பிரதர்ஸ் இருந்தாங்க. நான் பாபாவை வலம் வரேன், ஓம் சாந்தி பிரதர்னு சத்தம் கடிச்சு. அவங்க சிஸ்டரும் பிரதரும் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் நீங்கள் சென்டருக்கு வந்திருக்கீங்க ஞாபகம் இருக்கா, முன்னாடி ஷூட்டிங் வரும்போது வந்திருக்கீங்க ஞாபகம் இருக்கான்னாங்க.
ம்
எதுவுமே நல்லா பேச முடியல. இன்னொன்று ரெண்டு பிரதர் கூட இருந்தாங்க, 3 பிரதர், அவங்களாலையும் பேச முடியல, சைலண்டாக இருந்தாங்க.
ம்.
பிரதர் ஞாபகம் இருக்குது, எனக்கு கரெக்டாக தெரியல பிரதர். என்ன பிரதர் இப்போ முன்னாடியே ஒரு ஷூட்டிங் வந்திருக்கீங்க, நீங்கள் ஷூட்டிங் வரும்போது பாபா வீடு தேடி நீங்கள் வந்தீங்களே நாங்கள். அப்புறம் பேசிட்டு இருந்தோம். இது என்னென்ன முக்கியமானது, இப்போது பாபா வந்து பார்த்துட்டேன். பாபா பார்த்து வெளில வந்த உடனே கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அந்த சிஸ்டர் பிரதர் என்னை மீட் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் எனக்கு ஸ்டார்ட் ஆனது ராஜஸ்தானுங்கிற அந்த வார்த்தை எனக்கு கிடச்சி.
அந்த இது ஆஹா
அங்கே தான் எனக்கு வந்து இல்லை நம்ம போகணுங்கிறத நான் மனசுக்குள்ளே வச்சேன்.
அந்த என்ன
அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் வரும்போது தான் எனக்கு வந்து ஹைதராபாத்தில் இருந்த ஷூட்டிங் ஜெய்ப்பூரா மாறி சொல்கிறாங்க.
ம்.
பாபாவை பார்த்து முடித்த உடனே கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து முன்னாடி பார்த்து ஒரு பிரதர் வந்து ஊரை சொல்லி என்கிட்ட அந்த ஒரு அனுபவம் நேற்று ஃபுல்லாக.
அங்கே ரிசீவ் உங்கள.
அதுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாக பாபா பார்த்துட்டு பாபாவோட அனுபவங்கள் அந்த ஹிஸ்ட்ரி ஹாலில் அப்புறம் தான் கணேஷ் பிரதர் எனக்கு ரொம்ப சொன்னாங்க. அப்புறம் பாபாவோட உபயோகப்படுத்தின பொருட்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதாவது அப்போதான் உள்ள நம்புது. இது ரொம்ப முக்கியமானது. என்னதான் நம்ம பாபா தெரியும், பாபா நம்பிட்டோம்னா கூட நம்ம உள் மனசு நம்ப மறுத்துக்கிட்டே இருக்கு, அடிக்கடி அந்த விடுபட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கே தெரியுது, ஏன் நிறைய நேரம் ஒட்ட மாட்டேன் எட்ட போயிடுறியன்னு கேட்கும்போது நமக்குள்ளேயே ஒண்ணு இல்லையே, எனக்கு இன்னும் நம்பிக்கை வேணும் நம்பிக்கை வேணுங்கிற அந்த விஷயம் வருது.
ஒட்டலைங்கிறது. ம். ம், ம்,
அப்போ நேற்று நைட்டு தான் வந்து முழுமையா ஓ பாபா யூஸ் பண்ணதில்லை, பாபா பயன்படுத்த, பாபா இங்கே தான் உட்காந்து வாணி சொல்லிருக்காங்கிற அந்த பிரமிப்பு ஆகுது எனக்கு.
ம்.
பிரமிப்போட போய் படுக்கிறேன். படுத்து காலைல ஏஞ்சேன். அமிர்தவேல ஏஞ்சி ஒரு 4 மணிக்கு வந்துட்டு இருக்கேன். அப்போ ஒன்று பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ மேகம் இருட்டா இருக்கு.
ம்ஹ்ம்.
நான் நடந்து பிரதர் கூட வந்துட்டு இருக்கேன். நான் எப்பவுமே வந்து பாபாவை நினச்சிட்டேன்னா எனக்கு சூரியனாவோ நிலாவாவோ இல்லை நட்சத்திரமாவோ நான் வந்து பாபாவிட்ட அங்கே நான் கனெக்ஷன் ஆகிடுவேன்.
ம்.
இது பாபாவோட அறிமுகம் எனக்கு கிடைக்காத போதே இயல்பாக இருந்த விஷயம் எனக்கு. நான் ஒரு கில்லின்னு ஒரு படத்தில் கூட நான் நடிக்கும் போது எனக்கு இப்படி தான் கனெக்ஷன் ஆச்சு.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
நிறைய கஷ்டமாக இருந்தது. அப்போ நான் சூரியனை பார்த்து அந்த ஒளி கதிரை மைண்டுக்குள்ளே உள்ள வாங்கி எனக்கு நீங்கள் தான் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு எல்லாரும் கஷ்டப்படுத்துறாங்க, எனக்கு நீங்கள் துணையாக இருக்கணும்னு நான் அப்போவே வேண்டியிருக்கேன்.
ம். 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 ம்.
அப்போவே பாபாவுக்கு நோக்கி நான் வேண்டியிருக்கேன்.
ம்.
ஆனால் என்ன என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னா பாபாவுக்கு என்ன தெரிஞ்சிச்சு, பாபாவுக்கு என்னால் அடையாளம் தெரிய முடியல.
ஆமா. நம்ம தான்.
பாபாவுக்கு வந்து இப்போ எனக்கு என்ன பிடிக்குமோ அது வழியாகவே வரணும்னு சொல்லி விநாயகர் மூலயமா வந்து எனக்கு வந்து எனக்குள்ள அடையாளம் காட்டிட்டாங்க.
ம்ஹ்ம்.
நேற்று அது மாதிரி காலையில் இப்படி போகிறேன், மரத்துக்கிட்ட இப்படி போகிறேன், மேலே ஏதோ வெளிச்சம் தெரியுதுன்னு சொல்லி, என்ன மேலே மேகமாக இருக்கும்போது வெளிச்சம் எப்படி இருக்கும் அப்படி நான் அலட்சியமா வந்துட்டேன்.
ம்ஹ்ஹ்ம்.
சிஸ்டர் நான் அப்படியே பின்னாடி வந்து பார்த்தேன், ஸ்டார், ஒரு ஸ்டார் அப்படியே பாபாவுக்கு மேலே கரெக்டா.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம்.
அப்போ என்ன தோணுச்சுன்னா, டேய் என்ன தானே பார்த்தேன், இப்போ மறந்துட்டு போறேன் நீனு, முன்னாடி பார்த்துட்டு என்ன பார்க்க மாட்டியாங்கிற ஒரு உணர்வு தான் எனக்கு இருந்துச்சு.
<chuckles> கூடவே. ம்ஹ்ஹ்ம்.
நான் திரும்பி பாபான்னு உள்ள வாங்கிட்டேன். நான் அவருக்குள்ள போனோம், ஒரே இருட்டாக வேற இருந்தது, அதுக்குள்ள அவர் கூட போகணும்னு சொல்லி உள்ள வாங்கிட்டு உள்ள போயிட்டு பாபாவிட்ட யோகா பண்ணிட்டு திரும்ப வந்து பார்த்தேன், இல்லை. ஏன்னா எனக்கு அடையாளம் காட்டிட்டாங்க, உணர்ந்துட்டல, என்ன நீ புரிஞ்சுக்கிட்டல, அது போதுங்கிறது பாபா நினைக்கிறாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
காலையில பாருங்க, அமிர்தாவில போயிட்டு யோகா முடிச்சு 5, 5:30 மணிக்கு ரூமுக்கு மறுபடியும் போயிட்டு 6:30 மணிக்கு வாணிக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த கேப் தான் சிஸ்டர் எனக்கு ஒரு பெரிய மாற்றம். நான் போயிட்டு 5:30 மணிக்கு போய் படுத்தாச்சு. பிரதரும் பக்கத்தில் தான் 2 பேரும் இருக்காங்க ரூமில். 5:30 மணிக்கு படுத்து அப்படியே கண்ணை இழுத்துட்டு போயிருக்கேன். எனக்கு ஒரு கனவு வருது எனக்கு.
ம்.
அப்போ நேற்று காலையிலையும் கூப்பிட்டு போன அதே இடம், இப்போ பாபாவோட குடில்கிட்ட பாபாவோட மரம் அங்கே இருக்குது, குடிலுக்கு பக்கத்தில்.
ம். ம்ஹ்ம்.
அந்த மரத்தை நான் நைட்டும் தொட்டு வணங்கிட்டு வந்தேன்.
ம்.
எனக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பாச்சு, போய் தொட்டேன்.
ம்ஹ்ம்.
அப்புறம் 2 கையில தொட்டுட்டு தான் வந்தேன். நான் சாதாரணமாக செஞ்சேன்.
ம்ஹ்ம்.
காலையில் டக்குன்னு அந்த மரத்துக்கிட்ட ஊஞ்சலில் வந்து பாபா பாபா வந்து லேசாக ஆடிட்டு பேசிட்டு, அவங்க பெரியவங்கெல்லாம் சீனியர் இருப்பாங்களே பிரதர், அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, அமைதியான இடமா இருக்கு.
ம் ம் ம்
இப்போ என்னை எப்படிலாம் கூட்டு போய் இங்கெல்லாம் மதுபன் காட்டினாங்களோ அதே மாதிரி இந்த பிரதர் என்னை கூட்டு போறாரு.
ம்
அவர் நிற்கிறா, நான் கிட்ட போயிட்டு பாபாட்ட போயிட்டு ஓம் சாந்தி பிரதர், இதுதான் சொல்றேன், தெளிவா எனக்கு தெரியுது. நான் பாபான்னு கூப்பிடல, பாபா பார்த்து ஓம் சாந்தி பிரதர் தான் கூப்பிட்டுருக்கேன்.
ம் ம்.
ஓம் சாந்தி பிரதர்னுக்குன்னா பாபா அந்த ஊஞ்சல்லேருந்து கீழே நல்லா குனிஞ்சு நல்லா தெளிவா எனக்கு தெரியுது சிஸ்டர். ஓம் சாந்தி லக்ஷ்மி, ஓம் சாந்தி லக்ஷ்மி ரெண்டு வார்த்தையும் சேர்த்து தான் அவங்க சொன்னாங்க.
ஓகே.
எனக்கு கரெக்டா அந்த அந்த கனவான அந்த இதுலையும் கரெக்டா இது நடக்குதா அப்படின்னு பாக்குறேன். கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சோடனே எனக்கு பாருங்க, எனக்கு அந்த வைப்ரேஷன் ஆகுது, என்னால் தெளிவா என்னால் இது பண்ண முடியாது, உள்ள குள்ளமெல்லாம் உணர முடியுது.
ம் ம் ம்
அப்ப சொல்றேன், கரெக்டா தெரிஞ்ச உடனே என்னோட கனவை நானே கலைக்கிறேன்.
ம்
டைம் என்னன்னு பார்க்கணும், இது அப்புறமா இந்த இடம் தாங்கிறது போதும், இது போதும் எனக்கு அப்படின்ட்டு டைம் எடுத்து பார்த்தா 5:52.
ம் ம் ம்.
பக்கத்துல உள்ள பிரதரை எழுப்பி நான் சொன்னேன், இன்னைக்கு காலையில நான் வந்து ஜெயக்குமார் பிரதர் வந்து உங்களோட அனுபவங்கள் சொல்லுங்க, உங்களை பத்தி ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னாங்க.
ஓகே. ம்
அப்பயே நான் பாபாட்ட ஒப்படைச்சேன் இந்த விஷயத்த.
ம்
பாபா என்னை கேட்டிருக்காங்க, எனக்கு நீங்க அனுபவத்தை சரியா கொடுத்தீங்கன்னா நாங்கள் சொல்ல போறேன், இல்லைன்னா நான் என்ன இருக்கோ அதுதான் சொல்லுவேன்னு தான் ஒப்படைச்சிருந்தேன்.
ம்
அது என்னன்னா அப்படியே எழுந்துச்சு, ஒண்ணுமே எனக்கு புரியல கொஞ்ச நேரம். இப்போ என்னன்னா எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, பாபாட்ட நான் பேசிட்டேன், பாபா என்கிட்ட பேசிட்டாங்க, எனக்கு இது போதும்.
ம் ம். ஓகே. பேசிட்டாங்கன்னு.
அதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியமா எனக்கு உணர்த்த வச்சாங்கன்னா, இப்போ உனக்கு என்ன காலையிலயும் அந்த கேள்வி இருக்கு எனக்கு, ஓ இங்கதான் இருந்தாங்கல்ல, இப்படிதான் இருந்தாங்கல்ல, என்ன இன்னும் தேடிட்டே இருக்க என்னை பத்தி நீனு, நான் தான் இங்கதான் இருக்கேன், உன்கிட்ட நான் தான் பேசுறேன், உன்னை நான் நல்லா தான் உன்னை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், நீ என்கிட்ட தான் பேசிட்டு இருக்க, நீ எந்த டவுட்லாம் வேணாம் உனக்கு, பார்த்துட்டு இல்லை கிளம்பலாங்கிற மாதிரி ஒரு சொன்ன ஒரு உணர்வு தான் எனக்கு இருந்தது.
ம் ம் ம். கிளியர் பண்ணிட்டாங்க. ம்
அதுக்கப்புறம் வாணி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வரும்போது அந்த நைட் இருந்ததோ காலைல இருந்த அந்த உணர்வுலாம் எனக்கு இல்லை சிஸ்டர்.
ம்
திருப்தியான நிலையில முழுமையாக வந்து பாபாட்ட, பாபா சீக்கிரம் உன்னை பார்க்க வருவேன், அடிக்கடி வருவேங்கிற உணர்வை மட்டும்தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு நான் வந்து அந்த இன்டர்வியூல நான் கலந்துருக்கேன். ஒரு சிலிர்ப்பான விஷயம் அது. இந்த பாபா என்கிட்ட பேசின அந்த உணர்வை எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, என்னுடைய சின்ன குழந்தை பையன் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் கையில் வச்சிருந்தேன். பாப்பாலாம் வந்து சாக்லேட் கேட்பாங்க, 2-3 எடுத்துப்பாங்க, நிறைய கடிச்சு சாப்பிட்டுருவாங்க, தான் கொடுக்க மாட்டேன்.
ம் ம்
கேட்டாங்க, நான் நின்று அழுதுவோம், நான் கொடுக்க மாட்டேன், தரமாட்டேன், அப்புறம் தான் கொடுப்பேன் போகும்போது.
ம்
அது வேணா போயிடும், சரி அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லி போயிடுவான். இப்போ தம்பி மட்டும் என்ன 2 வயசு சேர மகாராஜா, அவர் என்ன பண்ணுவாருன்னா வந்து அழுவோம், நான் மறைச்சு வச்சிருவோம் இப்படி பின்னாடி வந்து இப்படி இப்படி பார்த்து அழுவுமா, கொஞ்ச நேரத்தில் அது வந்து அதை மறந்துடும்.
ம் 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 ம்.
மறந்துட்டு விளையாடும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும், ஐயோ சரி இங்கே வாங்கி கொடுத்து நானே உரிச்சு வாயில கொடுத்துருவேன்.
குடுத்துடுறேங்க.
அந்த உணர்வு தான் சிஸ்டர் எனக்கு காலைல இருந்துச்சு.
ஆ.
நான் வந்து எப்போ நைட்டும் நீ தேடுற என்னை வந்து நைட்டு வந்து உனக்கு பொருள்லாம் காட்டிட்டாங்க, நான் இங்கே தான் இருக்கேங்கிறது இருக்கிறேங்கிறது காட்டிட்டாங்க.
ம்
காலையிலையும் உனக்கு லேசாக டவுட் வந்துட்டு இருக்குல்ல, இப்போ வா உனக்கு அப்போ உனக்கு பிடிச்ச மாதிரியே வரணும், சரீரமா வந்து உன்கிட்ட காட்டினா நீ ஒத்து பண்ணிடு, இந்த வா பேசுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை சொல்லி அப்படி பேசணும்னு அவசியம் இல்லைல்ல, தெளிவா இந்த வார்த்தையில வந்து இருக்கு.
ம். ஆ.
அப்புறம் காலைல கூட பிரதர்கிட்ட சொன்னேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சூழல் எனக்கு பாபா கொடுத்துருக்காங்க,
முழுக்க முழுக்க நீங்க அவரை உணர்ந்திருக்கீங்க, உணர்ந்துட்டீங்க.
உணர்ந்திருக்கிறது.
இடம், பொருள், உருவமாக கூட.
ஆமாம் ஆமாம்.
அற்புதமான உங்களுடைய அனுபவம் வந்து நாங்களும் அனுபவப்படுற அளவுக்கு நீங்க அதை விவரிச்சு சொன்ன விதமும் ரொம்ப அற்புதமா இருந்தது. நன்றி, வணக்கம்.
சரி சிஸ்டர், ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
நேர்களே, திரு கராத்தே ராஜா அவர்கள் தன்னுடைய அனுபவமாக சொன்ன விஷயங்களில் மிக அற்புதமான விஷயங்களை நாம் அறிந்து கொண்டோம். தியானமும் ஞானமும் ஒருவரை வாழ்க்கையில் மிக உச்ச நிலைக்கு எடுத்துச் செல்லும் என்பதை புரிந்து கொண்டோம். கடவுள் நம்மை தேடி எடுக்கிறார், நாம் கடவுளை தேடி செல்வதில்லை என்பதையும் புரிந்து கொண்டோம். நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் வெற்றியடையும். அடுத்த வாரம் இன்னொரு புதிய முக்கிய நபரை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.